சீமான் தம்பிகளை முடக்க சதி, பெண்களை வைத்து திட்டம் போட்ட கும்பல் என்கிற தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். பெண்களை வைத்து திட்டம் போடுறாங்கன்னா அது எந்த கும்பல் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால் நான் யார் என்ன அப்படிங்கிறத பதிவு பண்ணல, என்ன நிகழ்வு அப்படிங்கிறத மட்டும் இந்த காணொலியில் பதிவு பண்ணுறேன். அந்த நிகழ்வில் அவர்கள் செருப்படி வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத தொடக்கத்திலே சொல்லிடுறேன். இப்போ என்ன நிகழ்வு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். தொடர்ச்சியாக இந்த கும்பல்களுக்கு நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சி மேலே அபரிவிதமான ஒரு பொறாமை இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, சீமானை ஏதாவது பண்ணி முடக்கலான்னு பார்த்தா அவர் எதற்குமே அஞ்சாமல் பயப்படாமல் அவருடைய வேலைகள் என்னவோ அதை செய்து கொண்டே இருக்கிறார். அப்போ அவருடைய தம்பிகளை முடக்கி அவருக்கு உளவியல் ரீதியாக ஏதாவது பிரச்சனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதற்கான தொடர்ச்சியான பல வேலைகளை செய்தாங்க. அதில் மிக முக்கியமாக சாட்டை துரைமுருகன் அவர்களை கைது செய்யணும் அப்படிங்கிற அளவுக்கு எல்லா வேலைகளும் செய்து அங்கேயும் போயிட்டு ஒரு அடி வாங்கின்னு வந்துட்டாங்க. ஆனால் இப்போது இன்றைய தினத்தில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக எப்படி சாட்டை துரைமுருகன் அப்படியோ அதே மாதிரி இடும்பவனம் கார்த்திக் அவர்களை கையில் எடுத்து இவரை ஒரு பக்கம் வந்து அவதூறு பரப்பி வீழ்த்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக பல வேலைகளை பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் இதற்கெல்லாம் செருப்படி தருமாறு அந்த பதிவில் நம்ம இந்த பதிவில் அந்த பெண்ணுடைய முகத்தை காட்டல. ஸோ அந்த பெண்ணே வந்து பார்த்திங்கன்னா செருப்படி கொடுத்துருக்காங்க. இத்தனைக்கும் காவல்துறையை டேக் பண்ணி அவங்க ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த பெண்ணை ஏமாற்றி விட்டதாக வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக இடும்பவனம் கார்த்தி மேலே வந்து அவங்க பழி சுமத்திட்டு இருந்தாங்க. இந்த நேரத்தில் ரொம்ப நாளாக பேசாமல் இருக்க அந்த பெண் இந்த முறை எக்ஸ் வலைதளத்தில் நேரடியாகவே வந்து பார்த்திங்கன்னா தனிப்பட்ட ஒருத்தவங்களுடைய புகைப்படலை பொது வெளியில் வெளியிடுறது திருச்சி சூர்யாங்கிற நபர் தான் வெளியிட்டார். ஆனால் அதற்கு பின்னாடி யார் வேலை செஞ்சாங்கிறதையும் நம்ம சேர்த்து சொல்லணும் இல்லையா? அந்த கும்பல் தான் பெண்களை வைத்து வீழ்த்த நினைக்கும் கும்பல். எந்த கும்பல்னு உங்களுக்கு தெரியும். இப்போ அந்த பெண் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இடும்பவனம் கார்த்திக்கும் எனக்கும் தனிப்பட்ட உரையாடல்களையும் தனிப்பட்ட புகைப்படங்களையும் எங்களது ஒப்புதல் இல்லாது அலைபேசியிலிருந்து எடுத்து நான் இடும்பவனம் கார்த்தியை குற்றம் சாட்டுவது போலவும் அவர் என்னை ஏமாற்றியது போலவும் சமூக வலைதளங்களில் பரப்பும் திருச்சி சூர்யா என்பவரின் செயல்பாட்டை வன்மையாக கண்டிக்கிறேன். உங்களது இழிவான அரசியலுக்கு என்னையும் எங்களது தனிப்பட்ட வாழ்க்கையும் பகடைகளாக ஆக்க வேண்டாம். நாம் தமிழர் கட்சியை வீழ்த்த இந்த குறுக்கு வழியை நாடாதீர்கள். தனிப்பட்ட புகைப்படங்களையும் உரையாடல்களையும் பொதுவெளியில் வெளியிட்ட திருச்சி சூர்யா மீது சட்டப்படி நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என காவல்துறையினரும் புகார் அளிக்கிறேன்னு சொல்லிட்டு தெள்ளத் தெளிவாக போட்டாங்க. இப்போ அது யாருன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அவங்களுடைய அந்த பெண்ணோட புகைப்படத்தை நம்ம எந்த இடத்துலையும் பயன்படுத்தலை. ஆனால் அவர்கள் வீட்லேயும் ஒருத்தவங்க பெண் இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு அவதூறு பரப்புறதுக்கெலாம் ஒருத்தவங்க முகத்தை போட்டு பரப்பணும் அப்படின்னா அது எவ்வளோ தவறான விஷயம்னு துளி கூட அக்கறை இல்லாத, அதை பற்றி சிந்திக்காத இந்த பிறவிகள் தான், அந்த பிறவிகள் தான் இந்த வேலைகளை செய்துட்ருக்காங்க. தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியை முடக்க பல வேலைகள் பார்த்துட்ருக்காங்க. அது என்றும் நடக்காது அப்படின்னு சொல்லி தெரியாமல் இது வந்து அந்த காலத்து ஆட்கள் இல்லை, இப்போ எல்லாமே விரல் நுனியில் அனைவர்கிட்டையும் வந்து பார்த்திங்கன்னா கைபேசி இருக்குது. பட்டு பட்டுன்னு எந்த விஷயமா இருந்தாலும் எடுத்து பொட்டுன்னு போட்டுறாங்க. அந்த மாதிரி இப்போ பரப்பி காலையில் பரப்பி ஆரம்பிக்கிறதுக்குள்ளவே அவங்க வந்து பார்த்திங்கன்னா மதியத்துக்குள்ளே செருப்படி கொடுத்து அனுப்பியிருக்காங்கங்கிறது தான் மிக முக்கியமான விஷயமா இதில் பார்க்கப்படுகிறது. இனியும் இந்த பெண்களை வைத்து செய்யக்கூடிய இந்த ஏமாற்று வேலைகளை செய்து மக்கள் முன்னாடி நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு இழிவான ஒரு இதுவை உருவாக்கிடலாம் நினைக்கக்கூடிய அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நாமம் போடப்பட்டதாக இந்த காணொலி வாயிலாக தெரிவிச்சுக்கிறேன்.